நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியர் வாழ்வு சான்று வீடு தேடி வரும் சேவை பற்றிய 4 முக்கிய அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த ஓய்வூதியம் வாங்குபவர்கள் எந்தெந்த பென்ஷன்தாரர்களுக்கு வாழ்வு சான்று, ஆயுள் சான்று, உயிர்வாழ் சான்று சமர்ப்பிப்பதில் வீடு தேடி வரும் சேவைகள் வழங்கப்படுகிறது, அதேபோல் என்ன வகையான சேவைகள் கூடுதலாக வழங்கப்படுகின்றன என்பது பற்றி அதனுடைய சிறப்பம்சங்கள் என்ன என்பது பற்றி 4 முக்கிய அறிவிப்புகளை தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோக்குள் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். பல்வேறு துறைகளில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளையும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த வகையில் தற்போது அரசிடமிருந்து ஓய்வூதியம் பெறுவோர் தங்கள் ஓய்வூதியத்தை தொடர்ந்து தடையின்றி பெறுவதை உறுதி செய்ய ஆண்டுதோறும் லைஃப் சர்டிஃபிகேட் எனப்படும் வாழ்க்கை சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும் என்பது கட்டாயமாகும். குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு துறையிலும் பணிபுரியக்கூடிய பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் ஒவ்வொரு வருடமும் தங்கள் உயிருடன் இருப்பதை உறுதி செய்யக்கூடிய வகையில் இந்த உயிர்வாழ் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயம். அப்பொழுதுதான் அவர்களுக்கு தொடர்ந்து ஓய்வூதியம் பெறுவதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடாமல் தொடர்ந்து எந்த ஒரு சிக்கலுமின்றி ஓய்வூதியம் பெற வழிவகுக்கும். ஓய்வூதியம் பெறுபவர் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார் மற்றும் அவரின் ஓய்வூதிய பணம் அவருக்குத்தான் சென்று சேர்கிறது என்பதற்கு வாழ்க்கை சான்றிதழை உரிய சான்றாக செயல்படுகிறது. ஓய்வூதியம் பெறுவோர் இந்த வெரிஃபிகேஷனை நிறைவு செய்யாவிட்டால் மோசடிகளை தடுக்கவும் தகுதி உள்ளவர்களுக்கு மட்டுமே சலுகைகள் சென்று சேர்வதை உறுதி செய்யவும் பென்ஷன் பேமெண்ட் நிறுத்தி வைக்கப்படலாம். முன்பு ஓய்வூதியம் பெறுவோர் இந்த சான்றிதழை நேரில் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற சூழல் இருந்தது. ஆனால் தற்போதோ ஜீவன் பிரமான் போன்ற டிஜிட்டல் சொல்யூஷன்கள் மூலம் லைஃப் சர்டிஃபிகேட்டை சப்மிட் செய்யும் ப்ராசஸ் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இது மிகவும் வசதியாகவும் உள்ளது. ஜீவன் பிரமான் டிஜிட்டல் லைஃப் சான்றிதழ் என்றும் அழைக்கப்படுகிறது. இது பயோமெட்ரிக் டெக்னாலஜியை பயன்படுத்தி ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு உதவ வடிவமைக்கப்பட்ட ஒரு புதுமையான டிஜிட்டல் சர்வீஸ் ஆகும். இந்த சர்வீஸ் ஆனது தங்கள் லைஃப் சர்டிஃபிகேட்டை ஓய்வூதியம் பெறுவோர் ஆன்லைன் மூலம் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலிருந்தும் சமர்ப்பிக்க உதவுகிறது. கடந்த 2021ஆம் ஆண்டு நவம்பர் முதல் ஓய்வூதியம் பெறுவோர் ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் போன் மூலம் முக அங்கீகாரத்தை, அதாவது ஃபேஸ் ஆத்தரிஃபிகேஷன் பயன்படுத்தி தங்களது டிஜிட்டல் லைஃப் சான்றிதழை சமர்ப்பிக்க முடியும். இந்த டிஜிட்டல் சொல்யூஷனானது ஓய்வூதியம் பெறுவோர் வங்கிகள் அல்லது சர்வீஸ் சென்டர்களுக்கு நேரடியாக சென்று சமர்ப்பிக்க வேண்டிய தேவையை நீக்கியுள்ளது. வங்கிகள் மற்றும் தபால் நிலையங்கள் போன்ற அங்கீகரிக்கப்பட்ட ஓய்வூதியம் வழங்கும் நிறுவனங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் வாழ்க்கை சான்றிதழை சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இதைத் தொடர்ந்து ஓய்வூதியம் ஓய்வூதியதாரரின் அக்கவுண்டில் தொடர்ந்து வரவு வைக்கப்படும். நேரில் சமர்ப்பிக்கும் முறை: ஓய்வூதியம் பெறுவோர் கீழ்காணும் இடங்களுக்கு செல்லலாம். ஓய்வூதியம் வழங்கும் வங்கி, தபால் அலுவலகம், அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட பிற மையங்கள். ஓய்வூதியம் வழங்கும் அலுவலர்கள் மூலமாக பென்ஷனர்கள் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்கலாம்.
மாவட்ட அளவிலான கருவூலங்கள் போன்ற சில ஓய்வூதியம் வழங்கும் அலுவலகங்களும் நேரடியாக ஓய்வூதியதாரரின் வாழ்க்கை சான்றிதழை ஏற்றுக்கொள்கின்றன. இந்த விருப்பம் உள்ளதா என சரிபார்க்க உங்கள் ஓய்வூதிய அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம். மேற்கண்ட இடங்களில் ஓய்வூதியம் பெறுவோர் தங்கள் வாழ்க்கை சான்றிதழ்களை நேரடியாக சென்று சமர்ப்பிக்கலாம். டோர் ஸ்டெப் பேங்கிங் சர்வீஸ். நடமாட அல்லது உடல்நல பிரச்சனைகள் உள்ள ஓய்வூதியதாரர்களுக்கு பல பொதுத்துறை வங்கிகள் வீட்டு வாசலிலேயே வங்கி சேவையை வழங்குகின்றன. பேங்க் பிரதிநிதிகளின் வருகைக்கு ரெக்வஸ்ட் கொடுக்க வேண்டும். பேங்க் பிரதிநிதி நேரில் வந்து ஓய்வூதியதாரின் பயோமெட்ரிக் தரவை சேகரித்து குறிப்பிட்ட பென்ஷனர் சார்பாக வாழ்க்கை சான்றிதழை சமர்ப்பிப்பார். இந்த விருப்பம் ஓய்வூதியம் பெறுவோர் வீட்டை விட்டு வெளியேறாமல் செயல்முறையை முடிக்க முடியும் என்பது உறுதி செய்கிறது. Jeevan Pramaan digital life certificate. இந்த டிஜிட்டல் சேவையானது பயோமெட்ரிக் வெரிஃபிகேஷனை பயன்படுத்தி செயல்முறைகளை எளிதாக்குகிறது. பின்வரும் வழிகளில் ஏதேனும் ஒன்றில் நீங்கள் ஆயுள் சான்றிதழை பெறலாம். ஓய்வூதியம் பெறுவோர் ஜீவன் பிரமான் போர்ட்டலை விசிட் செய்யாமல் மற்றும் விசிட் செய்யலாம் மற்றும் ஃபிங்கர் பிரிண்ட் ரீடரை பயன்படுத்தி தங்கள் வாழ்க்கை சான்றிதழை உருவாக்கலாம் மற்றும் சமர்ப்பிக்கலாம். ஓய்வூதியம் பெறுவோர் ஜீவன் பிரமான் மொபைல் ஆப்களை டவுன்லோடு செய்து அந்த ஆப்பின் மூலமாக தங்கள் வாழ்க்கை சான்றிதழை சமர்ப்பிக்க முடியும். தபால் அலுவலகம், வங்கிகள், கருவூலம் போன்ற ஓய்வூதியம் வழங்கும் முகவர்கள் மூலம் வாழ்க்கை சான்றிதழை சமர்ப்பிக்கலாம். இது வீட்டிலிருந்து மடிக்கணினி, மொபைலில் எந்த இடத்திலிருந்தும் உருவாக்கலாம். டிஜிட்டல் லைஃப் சான்றிதழை உருவாக்க பெற ஆதார் எண் அல்லது VID அவசியமாகும். இந்த வகையான வழிமுறைகளை பயன்படுத்தி ஒவ்வொருவரும் தங்களது வாழ்வுச் சான்றிதழை, உயிர்வாழ் சான்றிதழை, வாழ்க்கை சான்றிதழை ஓய்வூதியதாரர்கள் சமர்ப்பிக்க முடியும். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைகள் கமெண்ட் செக்ஷன் பகுதியில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோ டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.